இந்த வியாழன் அப்படின்றதுனாலே ரொம்ப யூனிக்கான விஷயம்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இது வந்து நம்மளுக்கு குரு மாதிரி. ஏன்னா நான் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தவங்க வந்து தன்னகத்தே வச்சுட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்பாங்களே. நிறைய பேருக்கு வந்து குரு சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதெல்லாம் யாருன்னா இவங்களுக்கு குரு அப்படின்னாலே பெரும் பணம்.
ம்.
குருன்றது வந்துட்டு எக்ஸ்ட்ரீமான நல்லதும் தான், எக்ஸ்ட்ரீமான கெட்டதும் தான்.
Super ma'am.
இவங்க ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்றதும் சூப்பராக இருப்பாங்க. இவங்க என்ன மாதிரியான படிப்பு வேலை அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா இந்த குருவினுடைய நிலை தான் எக்ஸ்ட்ரீம்.
Okay. Super.
வேகம், விவேகம், வேதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தேடி தெரிஞ்சுக்கிறது. இதனுடைய இது எனக்கு எந்த காலகட்டத்துல எதை உணர்த்துது.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. அடுத்து வியாழன் பத்தி சொல்லிடலாம் மேம். பொதுவா வியாழக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல குணங்கள் இருக்கும், அவங்களுடைய கர்ம வினைகள் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமாமா. இந்த வியாழன் அப்படின்றதுனாலே ரொம்ப யூனிக்கான விஷயம்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் தாண்டி இது வந்து நம்மளுக்கு குரு மாதிரி.
ம்.
அதாவது குரு தான், இந்த குரு தான் குரு வழிபாடு அப்படின்னு குரு மாதிரி கிடையாது, குரு வழிபாடு அப்படின்ற மாதிரி.
ம். ம். ஓகே.
ஸோ நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆசான் வேணும். எல்லாரோட லைஃப்லையும் இதோ ஒருத்தர் வந்து குருவா இருப்பாங்க.
குருவா இருக்கணும். கரெக்ட்.
அப்ப இவங்களுக்குலாம் அந்த குருவினுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கும்.
ம்.
சும்மாலாம் போயிட்டு இவங்ககிட்டலாம் நான் உனக்கு சொல்லித்தரேன் இதை கேட்டுக்கோ. ஏன்னா நான் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தவங்க வந்து தன்னகத்தே வச்சுட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்பாங்களே, அதெல்லாம் யாருன்னா வியாழக்கிழமை பிறந்தவங்க நிறைய.
ம். வியாழன் தான். சோ வியாழனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சாலும் அமைதியாவே இருப்பாங்க.
ஆனா அவங்க வந்து பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இயல்பாவே இருக்கும்.
இருக்கும். ஓகே.
பட் ஆனா நிறைய விஷயங்களை சேகரிச்சு வைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இங்க ஒரு இடத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபீல்டா கூட இருக்கலாம்.
ம்.
பட் அந்த இடத்துல எனக்கு என்ன வந்துட்டு தெரியுது, நான் என்ன இங்க தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்ன இது வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த எனக்கு கொடுக்குது, ஸோ அக்செப்டன்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை தேடி தேடி தெரிஞ்சுக்கக்கூடிய நிலை இயல்பாவே இருக்கும்.
ஆ. சூப்பர்.
நிறைய பேருக்கு வந்து குரு சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, வியாழன் தான்.
அதெல்லாம் யாருன்னா இவங்களுக்கு
அதனாலதான் குருவை வந்து இருக்கணும், அவங்கள நல்லா பார்க்கணும்னு சொல்றீங்க.
கரெக்ட். கண்டிப்பா இவங்கெல்லாம் வந்து குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கிறதும் சரி, நம்ம சித்த பெருமக்கள்லாம் சொல்றோம்ல, அவங்கள மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து கடைபிடிச்சு வர்றது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை தரும்.
ஆமா ஆமா, சித்தர்கள் வழிபாடு. ம். ஓகே மேம், வியாழக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான குணங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இவங்க எந்தெந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
குரு அப்படின்னாலே பெரும் பணம்.
ம்.
குருன்றது வந்துட்டு எக்ஸ்ட்ரீமான நல்லதும் தான், எக்ஸ்ட்ரீமான கெட்டதும் தான்.
ம்.
குருன்றது நம்ம ஜாதகரா சொல்லுவோம் பொதுவா. குருன்றது தாண்டுற அந்த எண்ணத்தை குறிக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமா இருக்கும்.
ம்.
கௌரவம் ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள்.
ம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் வந்துட்டு ஒரு வேதம் சொல்லித்தர குரு இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு நம்ம அசால்ட்டா நீ சொல்றது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
ம். முடியாது.
அவருக்கு அந்த மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா கோவம் வரும் தான்.
கோவம், அதீத கோவம் வரும்.
ம்.
அவங்கள ஒருத்த ஒரு விஷயத்த நீங்க தப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க.
முடியாது.
அது ரொம்ப வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் பயங்கரமா இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் பாடமா கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம தனக்குள்ள இருக்க கத்துக்கிட்ட வித்தையை வந்து மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி, அது எதுவா வேணா இருக்கட்டும்.
இருக்கும். ஓகே.
ஆனா மோஸ்ட் ஆஃப் டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருப்பாங்க.
அதெல்லாமே ஓகே. பட் ஆனா மத்தவங்களுக்கு அதை கத்துக் கொடுக்கக்கூடிய நிலை, ஏ என்னப்பா இவ்வளவுதானே எனக்கு தெரியும் வா, அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபீல்டா இருக்கும். பட் அதை பத்தின நாலேஜ் இருக்கும். அடுத்த செகண்ட் அவங்களுக்கு அதை வந்து கத்துக் கொடுக்கக்கூடிய முயற்சி எடுப்பாங்க.
சூப்பர். அவ்வளவு குணமா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும் உங்களோட மனைவிக்கும்?
இப்போ நிச்சயமா இப்போ ஒரு கெட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அதான் கெட்டது அப்படின்னா இந்த குரு வந்து என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னா, எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன் அப்படின்றப்போ, பொண்ணுல ஒரு வீட்டுல ஒரு குழந்தைய வளர்க்குறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு அழகா அவங்க அம்மா அப்பா வந்து பயங்கரமா பார்த்து பார்த்து வளர்த்துட்டாங்க.
ஆமா. ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் நான் அமைச்சுப்பேன், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா.
ஆமா.
அந்த நேரத்துல அம்மா அப்பாவுக்கு துரோகத்தை சந்திக்கக்கூடிய நிலை.
ம்.
எனக்கு என்ன தோன்றதோ அதை நான் செய்வேன்.
ம். ம்.
என்னால ஒரு ஆசானாகவும் இருக்க முடியும். அதுவே ஒரு தூக்கி போட்டுட்டு என்னோட பேரை வந்து அவ பேரை ஏற்படுத்திக்கிட்டு என்னோட ஒரு இழிவான இன்னொரு வாழ்க்கையும் வாழ முடியும். எக்ஸ்ட்ரீமான ரெண்டு தன்மையும் உங்ககிட்ட.
இது ரெண்டுமே வியாழன்ல பிறக்கிறவங்க பண்ணக்கூடிய விஷயம் தான்.
நிச்சயமா நீங்க குரு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமா இருக்கோ அந்த அளவுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும்.
ஓகே.
நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவின் வியாழக்கிழமையில பிறந்தவங்க தன்னோட வாழ்க்கையை தானே அமைச்சுக்கிறது, வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணக்கூடிய நபர்கள் ஒரு அவப்பெயர்களை ஏதோ ஒரு வகையில அவங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் அமைடுது.
ம். ம். ஓகே. ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரும் பணம் இவங்க கையில பாத்தீங்கன்னா இவங்க ஒர்க் பண்றதே சரி, ஒண்ணு ஃபினான்ஸ் செக்டர் சம்மந்தப்பட்ட இடங்கள், மேனேஜிங் சம்மந்தப்பட்டது, இதுலலாம் வந்து இவங்க இயல்பாவே இருப்பாங்க.
ம். பணம் நிறைய வரும். ம்.
பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது இவங்க கையில புழங்கிட்டே இருக்கும்.
இருக்கும். ஓகே, புரியுது.
இப்ப நிறைய நகை கடையெல்லாம் பாக்குறோம்ல, நகை கடையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ குருன்றது தங்கம்.
ஆமா. ம்.
ஸோ அப்ப வந்து நிறைய பணம் புழங்கக்கூடிய இடம் அப்படின்றது இவங்களுக்கு இயல்பாவே அமையும்.
Super ma'am.
இவங்க ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்றதும் சூப்பரா இருப்பாங்க. இவங்க என்ன மாதிரியான படிப்பு வேலை அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு இந்த ஃபினான்ஸ் ரிலேட்டட் தான்.
ஓகே.
பெரிய கம்பெனி நிறுவனம் இப்போ வந்துட்டு உங்களுக்கு லோன் இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்க்கணும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஃபினான்ஸ் செக்டர் சம்மந்தப்பட்டது, மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கன்சல்டன்சி சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி படிப்பு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள், மீடியா ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே வரும்.
ம். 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 Okay, super ma'am. ரொம்ப அழகா வியாழக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்னா இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணுமோ அது எல்லாமே கடந்து போக முடியும்.
நிச்சயமா இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு.
ம்.
எப்பயுமே வந்துட்டு குரு அப்படின்றது யாருன்னா தட்சிணாமூர்த்தி தான்.
ஆமா.
ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில ஏதாவது ஒரு ஜீவ சமாதி முடிஞ்ச அளவுக்கு இவங்க வந்து ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வரதும் சரி, யாராவது ஒருத்தர் குருமார்களை பிடிச்சிக்கிறதும் அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும்.
ம்.
இப்ப ஜீவ சமாதின்னு நம்ம சொல்றோம், வியாழன் குருன்னு சொல்லுவோம்.
சூப்பர்.
நம்ம சித்தர்களை சித்த பெருமாக்களை என்ன சொல்லுவோம், குரு தான் சொல்லுவோம்.
ம். குரு தான் சொல்லுவாங்க.
ஸோ அவங்களோட நிலைகள் பாருங்க, அவங்களால எக்ஸ்ட்ரீமான ஞான மார்க்கத்துல எல்லாத்தையும் துறந்துட்டு வாழ முடியும்.
ஆமா. ம்.
ஒருத்தன் லௌதீக வாழ்க்கையில வாழ்றதுக்கும் என்ன குடுப்பனைகள் வேணுமோ அத்தனையும் அனுபவிச்சு களவும் கற்று மற அப்படின்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒரே வார்த்தையா சொல்லலாம் வியாழக்கிழமையில பிறந்தவங்க.
Super.
ஸோ எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டு எதுவுமே வேண்டாம், இவ்வளவுதானா வாழ்க்கை அப்படின்றத உணர்ந்து எக்ஸ்ட்ரீமா ஞான தேடலுக்குள்ள போறவங்களும் இவங்க தான். இந்த குருவினுடைய நிலை தான் எக்ஸ்ட்ரீம்.
Okay, super. Great ma'am.
வேதமும் இருக்கும், வேகம், விவேகம், வேதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தேடி தெரிஞ்சுக்கிறது. இது எனக்கு எந்த காலகட்டத்துல எதை உணர்த்துது, அனுபவ பாடம் நிறைய இருக்கும்.
ஏன்னா நம்ம இவ்வளவு நேரம் வந்து வியாழக்கிழமையில பிறந்தவங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. இதுல பொதுவா வந்து காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேமுக்குன்னே ஒரு டச் இருக்கும் இல்லையா? அதுல வந்து வியாழக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு காதல் கை கூடுமா கூடாதா அப்படின்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா. அதாவது காதல் அப்படிங்கிற விஷயத்தான் சொன்னேனே, எனக்கு பிடிச்சது அப்படின்னா உலகமே எதிர்த்தாலும் என்னோட யாருமே என்ன சொன்னாலும் சரிங்க நான் கேட்க மாட்டேன்.
காதல் வேணும்,
அது எனக்கு பிடிச்ச, என்ன நம்பி ஒரு பிள்ளை வந்துருச்சு, அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்.
ம். அந்த மாதிரி டைப்.
அதான் வீட்டை விட்டு நிறைய ஓடி போய் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும், எஸ்கேப் பண்றது.
அதுவும் வியாழன் தான்.
நான் இந்த பொண்ணை நான் விரும்பிட்டேன், வாக்கு கொடுத்துட்டாங்க, அதுல வீட்டுல நீங்க என்ன வேணா பேரண்ட்டுக்கு வந்து அவமானம் வந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரீமா போயிட்டு அதை சொல்லி புரிய வைப்பாங்க, முடிஞ்ச அளவுக்கு புரிய வைப்பாங்க. புரியலையா நான் எடுக்க தான் டெசிஷன் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போறவங்களாம் வியாழக்கிழமை பிறந்தவங்க.
சூப்பர், கிரேட் மேம். ரொம்ப அழகா வியாழக்கிழமையை பத்தி, அந்த நாள்ல பிறக்கிறவங்களை பத்தி நிறைய டீடைல்ஸ் சொன்னீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி ma'am, thank you so much.